பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களையும் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும் நல்லாட்சி நடத்திய அளப்பரிய திட்டங்களை செயல்படுத்தி தமிழ் மொழியின் வளர்ச்சி கண்ட இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் வணங்கி, பிரான்ஸ் நாட்டின் வொரெயால் தமிழ் கலாச்சார மன்றமும் மதுரை உலக தமிழ்ச் சங்கமும் இணைந்து இணையவழி நேரலையில் நடத்துகின்ற இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழும் சங்கமிக்கும் முத்தமிழ் விழா இரண்டாயிரத்தி இருபது நிகழ்வில் பங்கேற்றிடும் ஒரு அரிய நல்வாய்ப்பினை எனக்கு அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடினார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். தமிழ் என்பது வெறும் மொழி மட்டுமே அல்ல, அதுதான் நமது வாழ்வின் வழி. தமிழ் மொழி என்பது சொற்களும் அதன் பொருளும் இணைந்த கூட்டு தொகுப்பு அல்ல, அதுதான் நம்முடைய அடையாளம். உலக மொழிகளுக்கெல்லாம் உயர்மொழியாய் திகழ்வது நமது அன்னை தமிழ் மொழியே ஆகும். உலகெங்கும் பரவி நிற்கும் ஆங்கில மொழி என்றாலும் சரி, இந்தியாவில் நிலைகொண்டிருக்கும் இந்திய இந்தி மொழி என்றாலும் சரி, உலகில் எந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழியில் கூறப்பட்ட உயர்ந்த கருத்துக்களும் ஒத்த கருத்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழ் மொழியில் கூறப்பட்டிருக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாக முன்னாள் பாரத பிரதமர் பண்டித நேரு அவர்களிடமே நம்முடைய மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் எடுத்துக்காட்டிய பெருமை மிக்க மொழி நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி. அது மட்டுமன்று முன்தோன்றிய மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழியாக திகழ்வதும் நமது அன்னை தமிழ் மொழியே ஆகும். அதனால்தான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன்தோன்றி மூத்த குடி என்று தமிழ் மொழியை புகழ்ந்து பாராட்டுகிறது புறப்பொருள் வெண்பா மாலை. இத்தகைய பெருமை கொண்ட தமிழ் மொழியை புகழ்ந்து போற்றிட வேண்டியதும் அழியாது காத்திட வேண்டியதும் மென்மேலும் வளர்த்திட வேண்டியதும் நம்முடைய மிகப்பெரிய கடமையாகும். அதனால்தான் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவுகை செய்வோம் என்று பாடினார் மகாகவி பாரதியார். முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என பழந்தமிழர்கள் முச்சங்கம் அமைத்து வளர்த்த தமிழை இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் புதுமை திட்டங்கள் பல வகுத்து அவற்றை செயல்படுத்தி தமிழ் வளர்ச்சிக்கு அவருடைய பொற்கால ஆட்சியில் அரும்பாடுபட்டார்கள்.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் அறிக்கை அமைக்க பத்து கோடி ரூபாய், அமெரிக்க ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழறிக்கை அமைக்க ஒரு கோடி ரூபாய், தமிழறிஞர்களுக்கு விருதுகள் வழங்குவது முதல் முதன் முதலாக தொடங்கப்பட்டது புரட்சித் தலைவரால் தான். புரட்சித் தலைவர் காலத்தில் நான்கு விருதுகள், மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் ஐம்பத்தி ஐந்து விருதுகள், இன்று மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில் எழுபத்தி நாலு விருதுகள். மதுரை உலகத் தமிழ்ச்சங்கம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு நாற்பது கோடி ரூபாய் முதலீட்டில் வானுயர்ந்த கட்டடங்கள். இந்த உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் தொல்காப்பியர் ஆய்வறிக்கை, பாரதிதாசன் ஆய்வறிக்கை, திருமூலர் ஆய்வறிக்கை, இயற்கை மருத்துவ ஆய்வறிக்கை என பழந்தமிழ் வாழ்வியல் காட்சிக்கூடம். புரட்சித் தலைவர் பெயரில் புதிய நூலகம். அங்கு ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் நூல்கள் பாதுகாப்பு, சுவடி பாதுகாப்பு மையம். ஒரு கோடி வைப்பு நிதியில் புரட்சித் தலைவர் கலை மற்றும் சமூக பணி ஆய்வறிக்கை. அகவி முதிர்ந்த அகவை முதிர்ந்த தமிழறிஞருக்கு நிதியுதவி மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில் மூவாயிரம் ரூபாய். தமிழறிஞர்கள் நூல் வெளியிட நிதியுதவி. ஆண்டுதோறும் சிறந்த நூல்களுக்கு பரிசுகள். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தை மீட்டு புதுப்பொலிவாக்கிட எண்ணற்ற திட்டங்கள். ஆண்டுதோறும் அரிய நூல்கள் கண்டறிந்து வெளியிடல். அயல்நாட்டு அறிஞர்கள் ஒன்று கூட தமிழ் கூடல் திட்டம். அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கான நிதியுதவியை கணிசமாக உயர்த்தி வழங்கியது. தமிழ் செழிக்க அரும்பாடுபட்ட அறிஞர்கள் பெயராலும் தரணி செழிக்க உழைத்த தலைவர்கள் பெயராலும் விருதுகள் வழங்குவது. தமிழ் வளர பாடுபடும் சங்கங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் சான்றிதழும் கேடயங்களும் வழங்குதல் முதலான எண்ணிலா திட்டங்களை இதுவரை வேறு எந்த அரசும் செய்த அளவுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் அரசை செயல்படுத்தி வருகிறது. நமது அன்னை தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்தார்கள். அந்த வகையில் பிரான்ஸ் வொரெயால் தமிழ் கலாச்சார மன்றம் மதுரை உலக தமிழ்ச்சங்கத்துடன் இணைந்து இன்று இவ்வளவு சிறப்பாக முத்தமிழ் விழா நிகழ்வை நடத்துவது குறித்து பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் இன்று உலகளாவிய தமிழறிஞர்களை ஒரு சேர காண்கின்ற ஒரு அரிய வாய்ப்பை எங்களுக்கெல்லாம் அளித்த அந்த அனைத்து விழா குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த பயன் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஆயிர ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரான்ஸ் வொரெயால் தமிழ் கலாச்சார மன்றத்தை தொடங்கி வைத்து அதனை இன்றளவும் சிறப்புடன் செயல்படுத்தி வரும் அதன் தலைவர் திரு இலங்கை வேந்தன், செயலாளர் கிருஷ்ணராஜ் ஆகியோரை நான் மனதார பெரிதும் பாராட்டுகிறேன். இம்மன்றம் வாராந்திர தமிழ் மொழி வகுப்புகள், பண்பாட்டை காக்கும் இசைப்பயிற்சி, நடனப்பயிற்சி வகுப்புகள், செந்தமிழின் சிறப்பு மேம்பட பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகள் நடத்துதல் ஆகிய பணிகளை மேற்கொள்வதுடன் தமிழர்களின் தனிப்பெருமையை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த பகுதியில் வாழும் ஐநூறு குடும்பங்களுக்கு மேல் ஓரிடத்தில் ஒன்று கூடி பொங்கல் திருநாள் மற்றும் தைப்பூச திருவிழாவில் நடத்துவது குறித்தும் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பணிகளுக்கெல்லாம் மகுடம் சூட்டுவது போல ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் அண்ணல் காந்தியடிகளின் திருவுருவச் சிலையை பிரான்ஸ் வொரெயால் நகரில் அமைத்தது இம்மன்றம். தற்போது தெய்வப்புலவர் திருவள்ளுவருக்கு சிலை அமைக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதை அறிந்து நான் மிகவும் பெருமிதம் அடைகின்றோம். கொரோனா கொடும் தொற்று பரவிடும் இந்த பேரிடர் காலத்திலும் கூட இம்மன்றம் ஆற்றியுள்ள நிவாரணப் பணிகள் பெரிதும் பாராட்டுக்குரியவையாக இன்றைக்கு சிறந்து விளங்குகிறது. பிரான்ஸ் வொரெயால் தமிழ் கலாச்சார மன்றத்தின் தமிழ் வளர்ச்சி பணிகளும் மனிதநேய தொண்டுகளும் இன்னும் சிறப்புடன் சிறந்தோங்கிட எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.